Friends, welcome to my channel. என்னடா சுற்றிட்டே இருக்கிறானே அப்படின்னு பார்த்தீங்களா? லொக்கேஷன் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கிறேங்க. ஸோ அதனால தான். வணக்கம் வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. என்னடா திடீர்னு live போட்டு வச்சிட்டியே அப்படின்னு யோசிக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ ரொம்ப டிராஃபிக்காக இருக்குங்க. ஸோ சவுண்டு உங்களுக்கு கேட்குமா? கேட்கும், ரொம்ப நாய்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா live போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஸோ அதனால தான் வந்து நிறைய பேர் ப்ரோ எப்போ ப்ரோ live வருவீங்க, எப்போ ப்ரோ live வருவீங்க அப்படின்னு கேட்டுட்டே இருந்தாங்க. ஸோ அதனால தான் ஒரு டென் மினிட்ஸ் ஒரு live போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். கமான் பாய்ஸ் கமான், யாராச்சும் புதுசாக இருக்கீங்களா? இல்லை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாராச்சும் இருக்கீங்களா? கமெண்ட்டை போட்டு விடுங்கப்பா. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம லைவுக்கு வந்து. இன்னைக்கு கொஞ்சம் Swiggy Zomatoவை பற்றி பேசுவோம். அது மட்டும் இல்லாமல் என்னப்பா ஏர்னிங்ஸ்லாம் எப்படி போகுது என்னென்னலாம் நிறைய பேர் கேட்குறாங்க. பட் ஆனால் நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து நம்மளோட வீடியோலேயே நான் வந்து சொல்லிடுவேன். நீங்கள் யாராச்சும் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பா, வாங்க வாங்க. எங்கே யாருமே கமெண்ட்டே பண்ண மாட்டேன்றாங்களே. யாரோ ஒருத்தர் இருக்காங்க, பட் யாருன்னு தெரில. லைக் ஏதாச்சும் போட்டு விடுங்க நண்பா. ஒரே ஒருத்தர் பார்க்குறீங்கல்ல, லைக்காச்சும் போட்டு விடுங்க. மற்றவங்களுக்கு சஜஷன்லையாச்சும் காமிக்கும் ப்ளீஸ். அதேமாதிரி நான் பேசுகிற வாய்ஸ் உங்களுக்கு கேட்குதான்றதையும் கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து டின்னர் பிரேக்கில் தான் இருக்கோம். ஸோ ஆர்டர் வந்து இன்னும் நமக்கு வரல. ஸோ அதுக்குள்ளே ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு live போட்டு விட்டுறலான்ட்டு தான் இதை ஸ்டார்ட் பண்ணேன். லைக்கை போட்டு விடுங்க நண்பா. வீடியோ போய் பார்க்கலனாலும் பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு விடுங்க. Irulan hi hi bro. Irulan ஓ நம்பாள், வாங்க வாங்க. பரவாயில்லையே, ஓரளவுக்கு சஜஷனில் போய் காட்டுது. Thank you YouTube. So வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கிட்டத்தட்ட நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவுட் ஆஃப் ஜோனில் இருக்கிறேங்க. கிட்டத்தட்ட என் ஜோன்ல இருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்கும். பன்னெண்டு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். சரி, ஏதாச்சும் ரிட்டன் ஆர்டர் வரும். அரவிந்த் சோலை ஆர்டர் இல்லையா? இல்லை ப்ரோ, ஆக்சுவலாக நான் வந்து ஒரு டெலிவரிக்கு வந்தேன். ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்கும். ஸோ அந்த டெலிவரிக்கு வந்துட்டு நான் அவுட் ஆஃப் ஜோனில் நின்றுட்டேன். இங்கே இந்த ஜோன்லேருந்து ஏதாச்சும் ரிட்டன் ஆர்டர் வரும் அப்படின்ட்டு.
ரிட்டன் ஆர்டர் வரும்ல, ஸோ அதனால் நின்றுட்டு இருக்கேன். வந்தால் ஓகே, வரலன்னா அப்படியே மூவ் பண்ணிட்டு போக வேண்டியதுதான். ஸோ மூணு ஆர்டர் போட்டாங்க, மூணு ஆர்டரையும் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு நான் இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அவுட் ஆஃப் ஜோன். ஏன்னா வந்து நம்மளுக்கு ரிட்டன் ஆர்டர் வரும் இல்லையா, ஸோ அதனால தான் ரிட்டன் ஆர்டர் வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ப்ளஸ்ஸு தானே. அதுக்கு நடுவில் ஒரு டென் மினிட்ஸ் வந்து லைவ் போடலாம் அப்படின்னு தோணும். ஏன்னா லைவ் வந்து நான் நைட் டைம் போடணும்னு நினப்பேன் லைவு. பட் ஆனால் வந்து நைட் டைம் தூக்கம் வந்துடுது, நம்ம ரொம்ப எப்படி சொல்கிறது, போனால் சோம்பேறித்தனம் வந்துடுது. அதனால தான் ஆர்டரோட ஆர்டராக இந்த வேலையும் கையோட பார்த்து விட்டுறலாம் அப்படின்ட்டு தான் லைவ் போடுறேன். ஏன்னா நிறைய பேர் நம்மள வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல தான் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க. அதாவது ஃப்ரெண்ட்ஸ்ன்றது வேற, சப்ஸ்கிரைபர்ஸ் ஆனாங்க. ஸோ அதனால் நம்ம அதை மறக்கக்கூடாது இல்லையா, அதனால் லைவ் போட்டே ஆகணும் அப்படின்ட்டு இன்னைக்கு நான் போட்டுட்டேன். ஸோ பத்து பேர் பார்க்குறீங்க, பத்து பேரும் மேலே லைக்கை போட்டு விட்டீங்கன்னா அடுத்து ஒரு பத்து பேருக்கு சஜஷனில் போய் காட்டும். அதேமாரியே வியூஸ் முன்ன மாதிரிலாம் போகிறதில்லைங்க. அதனால தான் இப்போலாம் வீடியோஸ் வந்து ரொம்ப கம்மியாக வருது. ஏன்னா நம்ம கண்டென்ட்டையே மாற்றலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். பார்ப்போம், கூடிய சீக்கிரம் கண்டென்ட்டை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதே கண்டென்ட் போயிட்டு இருக்கிறதுனால என்னவோ தெரில, யூடியூப்பும் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேங்குது, சப்ஸ்கிரைப் கவுண்ட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது. எங்கப்பா ஹாய் ஹாய்னு மட்டும்தான் ரெண்டு பேர் போட்டாங்க, அதுக்கப்புறமேட்டு எந்த மெசேஜையும் காணோம். அதே மாதிரியே உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோலாம் போட்டால் வியூஸ் நல்லா போகுன்ற ஐடியாவையும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நானும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு. எங்கேப்பா ஒரு ஒரு ஆறு ஏழு பேர் பார்க்குறீங்க, அட்லீஸ்ட் லைக் ஆச்சும் போட்டு விடுங்க. அடுத்து ஒரு பத்து பேர்த்துக்கு போய் யூடியூப் ரெக்கமெண்ட் ஆச்சும் பண்ணும். அடுத்தது மெம்பர்ஷிப்பு, அது என் சேனலில் எதுக்கு இருக்குதுன்னே தெரியல. மெம்பர்ஷிப்பு இது வரைக்கும் ஒரு ஆள் கூட மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணவே இல்லை. நானுமே ஒவ்வொரு வீடியோலையுமே சொல்லிட்டு தான் இருக்கேன், ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி விடுங்க அப்படின்னு. இத்தனைக்கும் நாற்பது ரூபா தான் வச்சுருக்கேன், அதுக்கு கூட யாரும் அதுக்கு கூட யாரும் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண மாட்டேன்றாங்க. அவங்கவுங்க தொள்ளாயிரரூவா ஐநூறுரூவா அவ்வளோலாம் மெம்பர்ஷிப்பை வச்சுட்டு இருக்கிறாங்க. நாற்பது ரூபா மெம்பர்ஷிப்புக்கே யாரும் ஜாயின் பண்ண மாட்டேன்றாங்க. எல்லாம் கமெண்ட்லேயே நம்ம கொஸ்டினை கேட்டுட்டு போயிடுறாங்க. வாங்க நண்பா, வாங்க நண்பா, கமெண்ட்டை பண்ணுங்க நண்பா.
வாங்க நண்பா, வாங்க நண்பா. நீங்கள் இன்றைக்கி என்ன ஸ்விக்கி ஓட்டிட்டீங்களா, சொமேட்டோ ஓட்டுறீங்களா? ஒரு இருபத்தஞ்சி பேர் பார்க்குறாங்களே, கப்பு கப்புன்னு ஒரு லைக்கை போட்டு விட்டாங்கன்னா பரவாயில்லையே. லைக்கை போடுங்க நண்பா. நீங்கள் நீங்கள் நம்ம சேனலையே பார்க்கலனாலும் பரவாயில்ல, லைக்கை போட்டு விடுங்க. ஒரு நூறு வியூஸ் இந்த எப்படி சொல்கிறது, இந்த ஒரு டொன் டென் மினிட்ஸில் வந்து நம்ம ஒரு ஒரு இருபது லைக்ஸாச்சும் வாங்கணும். ஸோ அதுக்காச்சும் நான் வந்து இங்கே நேரம் இங்கே நின்று டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். பார்த்துடலாம், இன்னைக்கு ஒரு இருபது லைக்காச்சும் வரணும். லைக்கை போட்டு விடுங்க நண்பா. நம்மள நம்மளுடைய சேனலுடைய நோக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிவரி ஜாப் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய வீடியோக்கள் நான் வந்து போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வீடியோக்கு மேலே போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் யாராச்சும் ஆஃபீஸ் ஒர்க் பார்க்குறீங்க, இல்லை ஒரு பார்ட் டைம் ஜாப் தேடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய சேனல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பா, வாங்க நண்பா, சப்ஸ்கிரைப் போட்டு விடுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லைக்கை போட்டு விடுங்க, பார்ப்போம். இருபது லைக் வந்து இந்த ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் டைமு. ஸோ இருபது லைக் நம்மளுக்கு வந்து சேருதான்னு பார்க்குறோம். அதே மாதிரியே வந்து நான் வந்து இப்போ வரைக்கும் ஸ்விக்கி தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். இன்னும் வந்து வேறு பிளாட்ஃபார்ம் வந்து ஓட்டல. ஸோ அதுவும் ஓட்டணும்னு ஆசையாக தான் இருக்குது. இப்போதைக்கு ஸ்விக்கி நம்மளுக்கு நல்லா போயிட்டு இருக்குது அப்படின்றதுனால ஸ்விக்கியை நான் வந்து ஓட்டிகிட்டு இருக்கேன். லைக் மட்டும் போட்டுங்க நண்பா. அடுத்து ஒரு பத்து பேருக்கு சஜஷனில் காமிக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கேட்கலாம். இல்லைனா வந்து என்னுடைய டவுட்டையாச்சும் நீங்கள் கிளியர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி வந்து யூடியூப்பில் நான் வந்து ஸ்விக்கி டெலிவரி ஜாப் ரிலேட்டடாக வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ வியூஸ் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப கம்மியாக போகுது. ஸோ அதனால் இதுமாரி வந்து மிக்சடு கண்டென்ட் மாதிரி நம்ம யோசிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாலையும் இருக்கேன். ஸோ அதுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இதன் வழியாக சொல்லுங்கள். மிக்சடு கண்டென்ட் போட்டால் நம்மளுக்கு ஏதாச்சும் வியூஸ் போகுமா அப்படின்ட்டு. அடுத்தது போன வீடியோவில் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி வந்து பெட்ரோல் பைக்கு வந்து நான் ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ ஏன் காரணம் அப்படின்னா நான் வந்து எலக்ட்ரிக் பைக் வந்து சர்வீஸ் போட்டிருக்கேன். ஸோ எலக்ட்ரிக் பைக் சர்வீஸ் விட்டு இப்போ அதோட பில்லு வரப்போகுது. நாலாயிரரூவா இப்பயே போட்டு வச்சுருக்காங்க பில்லு. இன்னும் எவ்வளோ பில்லு ஏற போதோ தெரில. நண்பா அஞ்சு லைக் வந்துச்சு நண்பா. நம்ம டார்கெட் ஒரு இருபது லைக்கு, ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒரு இருபது லைக் வந்துச்சுன்னா குமுதா ஹாப்பி என்னாச்சு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஹாப்பி. எந்த மாதிரி வீடியோ போடலான்றத கொஞ்சம் சொன்னீங்கன்னா பரவாயில்ல. எங்கே யாருமே பேசவே மாட்டேன்றீங்க. இருபது நிமிஷம் கேட்டிருக்கேன். இருபது நிமிஷத்தில் ஒரு இருபது லைக் வந்துச்சுன்னா பரவாயில்லன்னு பார்க்குறேன். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு லைக் வந்துச்சுன்னா பரவாயில்ல. புதுசாக யாராச்சும் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ரிப்ளை நான் கண்டிப்பாக நான் கொடுப்பேன். ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த மாதிரி எதாக இருந்தாலும் சரி.
எங்கப்பா எல்லாம் அப்படியே நிற்கிது? யாராச்சும் கமெண்ட்டை பண்ணுங்கப்பா. என்னப்பா ஆச்சு? சேனல் ரொம்ப ஏற்கனவே சேனலோடைய இது வந்து ரொம்ப கம்மியாக போயிட்டு இருக்கு. ம் ஏற்கனவே சேனலோடைய க்ரோத் ரொம்ப கம்மியாக போயிட்டு இருக்கு. லைவ்ல அதை விட ரொம்ப கம்மியாக போயிட்டு இருக்குதே. ஏதாச்சும் பார்த்து தூக்கி நிறுத்துங்கப்பா. ம் லேடிஸ்லாம் வந்து எவ்வளவோ உழைக்கிறாங்க யூடியூப்ல. பட் நானும் அதை விட பயங்கரமாக உழைக்கிறேன். ஆனால் அதுக்கான அங்கீகாரம் எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குதப்பா. லைக்கை போட்டு விடுங்க நண்பா. ரெண்டு பேர் பார்க்குறீங்க, அந்த ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் லைக் போடாமல் இருந்தீங்க அப்படின்னா லைக்கை போட்டு விட்டுருங்க. ம் டைம் தாண்டி போயிட்டு இருக்கு. இன்னும் பத்து லைக் கூட வரலையே பத்து நிமிஷத்துக்கு. ஓகே நண்பர்களே, வேலை நம்ம வந்து பேசாமல் நைட்டு பதினோரு மணிக்கு மேலேயே லைவ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம வந்து ஜோனுக்குள்ளே போகணும். ஸோ ஜோனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரு அஞ்சு நிமிஷம் லைவ் போடலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து நின்னேன். பட் ஆனால் இப்போதைக்கு யாரும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் யாரும் லைவில் இல்லை போல். It's okay, பரவாயில்ல. அஞ்சு லைக் நம்மளுக்கு வந்திருக்கு, ரொம்ப நன்றி. லைக் போட்ட அனைவருக்கும் நன்றி. அதேமாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் நன்றி. இப்போ நம்ம வந்து ஜோனுக்குள்ளே போகணும். ஸோ அதனால் லைவை வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாச்சும் கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய ஸ்விக்கி ஜாப் பற்றி நிறைய ரிலே ரிலே நிறைய வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ ஒரு மூணு பேர் வராங்க. ம் லைக்கை போட்டு விடுங்கப்பா. இல்லை ஏதாச்சும் கண்டென்ட் ஏதாச்சும் இருந்தாலும் சொல்லுங்கப்பா. எதை பற்றியாச்சும் டவுட் இருந்தால் சொல்லுங்கள், வீடியோ அதை பற்றியும் போடலாம். ஸோ நிறைய டவுட் இருக்கும். பட் இப்போ யாருக்கும் கேட்கறதுக்கு மைண்ட் செட் இருக்காது. ஓகே நண்பர்களே, நம்ம ஜோனுக்குள்ளே போகணும். ஸோ டைம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. நான் வந்து அடுத்த லைவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன், சரிங்களா? ஸோ யாருமே இதுக்கு மேலே லைவ் லைக்கும் போட மாட்டீங்க. ஸோ பார்க்கலாம், சரிங்களா? ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன், ஓகேங்களா? Thank you, tata, bye bye.